ஒரு காந்திய மாமணி, எங்கள் ஊரில் பிறந்த, ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த ஒரு மகத்தான மாமனிதர். அதுக்கு எந்த ரெண்டு ஸ்கூலுக்கு பிரமாதமாக பேசினாரோ அந்த ரெண்டு ஸ்கூலும் இன்றைக்கி பரிசு வாங்கியிருக்கு. ஏத்தேத்த ஸ்கூல், வீதிகள் தோறும் இரண்டு ஒரு பள்ளி அப்படின்னு பாரதி பாடின மாதிரி ரெண்டு பள்ளிக்கூடம் அந்த வீதியில் இருக்கும். எதுக்க ஹிண்டு ஹை ஸ்கூல், அதுக்கு எதுக்க MNRD அப்படிங்கிற ரெண்டு பள்ளிக்கூடம். ரெண்டு ஸ்கூல்ல இருந்தும் இன்றைக்கி ஒரு ஆண்கள் பள்ளி பெண்கள் பள்ளியிலையும் பரிசு வாங்கியிருக்காங்கிறது சிறப்பு. அது ஒரு எங்களுக்கு ஒரு பெருமை. அதுலேயும் காந்திய மாமணி வந்து படித்த டிடி திருமலை அவர்கள் படித்த பள்ளி, மகத்தான ஒரு மாமனிதர், வாழ்வியை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் காட்டி கொடுத்த ஒரு மகத்தான ஒரு மனிதருடைய பென்னிங்டன் நூலகத்தில் இருக்கிறதுனால பென்னிங்டன் நூலகத்தையும் வளர்த்து கொடுத்த ஒரு மனிதர். அதோட ஸ்ரீவில்லிபுத்தூரில், நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வந்திருக்கிறதுனால ஸ்ரீவில்லிபுத்தூரில் நம்ம தண்ணீர் குடிக்கிறோம்னா இன்றைக்கி வரைக்கும் தண்ணீர் தாகம் தீர்க்கப்படுறதுக்கு காரணம் வந்து நகர்மன்ற துணைத் தலைவராக டிடி திருமலை அவர்கள் இருக்கிற போது பேயநாற்றுப்படுகை அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு நீர்த்தேக்கத்தை உருவாக்கி அதன் மூலமாக தான் இன்றைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து டிடி திருமலை தான். 1940 கிட்ட முன்னாடி இருக்கிற போது அவர் நகர்மன்ற துணைத் தலைவராக இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனிதருடைய பெயரில், அதுவும் அண்ணாமலை சார் சொன்ன மாதிரி அந்த சத்திய சோதனையுடைய நூற்றாண்டு கொண்டாடுகிற இந்த வேலையில் பரிசு பெற்ற அனைவரையும் வாழ்த்தி, இன்றைக்கி காந்தியை பற்றி ஒவ்வொரு விதமான இன்றைக்கி அற்புதமான ஒரு உரை, ரொம்ப நெகிழ்ச்சியாக மோகன் சார் வந்து உணர்வுபூர்வமான ஒரு உரை நிகழ்த்தினாங்க. அதுக்கப்புறம் நம்ம சார் வந்து சீனிவாசன் சார் வந்து வித்தியாசமான ஒரு ஆழமான உரை, சார் வந்து உணர்ச்சி பெருக்கான ஒரு உரை நிகழ்த்தியிருக்காங்க. அப்படி ஒரு காந்திங்கிறதே பன்முகை பார்வையோடு இருக்கிறது. நான் பேச போகிறது வந்து காந்தியம் வந்து காந்தி வந்து வாழ்வியலை சொல்லிக் கொடுத்த ஞானி. ஏன்னா காந்தியோடையே இருந்தார் டிடி திருமலை. அந்த டிடி திருமலை வந்து நான் காந்தி எப்போ உணர்ந்தேன்னா நான் டிகேசியை பார்த்ததுக்கப்புறம் உணர்ந்து கொண்டேன்னு சொல்கிற போது ரெண்டு பேருக்குள்ளே என்ன ஒற்றுமை அப்படிங்கிறப்போ அவங்க உணர்வு மயமான வாழ்க்கையை ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் சார் சொன்னாங்கல்ல, அந்த 4 இலையை பறிச்சுட்டு வானா அந்த 4 இலையை மட்டும் பறிச்சுட்டு வரும்போது கூட அதை பற்றி சொல்கிற போது கூட காந்தியோட நாங்கள்னு சொல்லி மனு கனு ரெண்டு பேர் வந்து வாழ்க்கையை வரலாறு எழுதியிருக்காங்க. அதை விபரநாராயண் சார் தான் தமிழாக்கம் பண்ணியிருக்காரு. ஞானம்னு நினைக்கிறேன், ஞானமோ விபரநாராயண அந்த புத்தகத்தில் வந்து ஒரு செய்தி சொல்கிறாங்க. ஒரு இலை பறிக்க போகிற நேரத்தில் கூட ஒன்று நம்மை சுற்றி இருக்கின்ற ஒன்றொன்றுக்கும் உணர்வு இருக்கிறது, ஒன்றொன்னையும் அனுபவிக்கக்கூடியது, ஒன்றொன்றுக்கும் மதிப்பு கொடுக்கணும். எல்லாத்துக்குள்ளேயும் அவருடைய மனசு வந்து காந்தி அப்படின்னு சொல்கிற போது ஒரு சுதந்திர போராட்ட வீரர், ஒரு புரட்சியாளர், மிகப்பெரிய ஒரு தலைவர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு காந்தி என்னும் மனிதர். அதை வந்து மில்லிகிராம் போலக் அப்படிங்கிற போலக்குடைய மனைவி எழுதியிருக்காங்க, காந்தி என்னும் மனிதர் அப்படின்னு. காந்தியினுடைய, நான் முத முதல்ல காந்தியை சந்திக்கிறேன். ரயில்வே ஸ்டேஷனில் வந்து எனக்கு முன்னாடி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தை முடித்தோடனே நான் காந்தி எப்படி இருப்பானுங்கிற ஆர்வத்தோடு ரயில் நிலையத்தில் வந்து நிற்கிறேன். என்னை வரவேற்கிறதுக்கு காந்தி வந்திருப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் என் கண்கள் வந்து காந்தியை தேடுகிறது. தூரத்தில் பார்க்குற போது கருமையான ஒரு ஒல்லியான தோற்ற தேகத்தோடு, அந்த முகம்லாம் கொஞ்சம் இதாக இருக்கக்கூடிய அடர்த்தியான மீசையுடைய கண்களிலே ஒரு கருணை இருந்த கண்ணை நான் வேறு உலகத்தில் வேறு ஒரு கண்ணை நான் இப்படி ஒரு கண்ணில் ஒரு ஒளிவுடைய கண்ணை நான் பார்த்ததில்லைன்னு சொல்லி தான் முத முதல்ல அவங்க காந்தி என்னும் மனிதர் அப்படிங்கிற புத்தகத்தில் அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்படி காந்தி அறிமுகப்படுத்துகிற போது காந்தி என்கிற மனிதர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத தான் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். காந்தி அப்படிங்கிற மனிதருக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற போது அவருடைய மனசில் அன்பு, கருணை அதுதான் இருக்குது. அதனால தான் நேற்று அண்ணாமலை மாமா கூட சொல்லும் போது காந்தியை இயேசுவோடையும் புத்தரோடையும் ஏன் இணைச்சாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கருணை. இந்த பிரேமாக்கா அவர்கள் கூட காந்தியை வந்து ஒரு பெண்ணாக, காந்தியை ஒரு தாய்மையோடு பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த அவருக்குள்ள அந்த அன்புமயமான ஒரு தன்மை இருந்தது. நம்மளாம் குற்றாலத்துக்கு போயிருக்கோம். குற்றாலத்தில் போய், குற்றாலம்னா எங்கள் ஊர் பக்கத்தில் குற்றாலம் இருக்குது, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து தென்காசி பக்கத்தில். குற்றாலம் அப்படிங்கிறது குற்றாலம் பெரிய அருவி. அந்த குற்றால சீசனுங்கிறதே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஐந்தருவி, பழைய குற்றாலம் அப்படின்லாம் இருக்கும். அதில் மெயின் அருவிங்கிற பேர் அருவி அப்படிங்கிற ஒரு அருவி இருக்குது. அந்த அருவியில் குளிக்கிறதுக்கு பக்கத்தில், அந்த அருவிக்கு பக்கத்தில் குற்றாலநாதர் கோயில் உண்டு. பல பேர் பாடியிருக்கிறாங்க மாலுண்டுன்னு. அந்த குற்றாலநாதனையே கால் பஞ்சனை முன்னே குற்றாலநாதனையே கூறுன்னு. இப்படி எல்லாரும் அவங்கவுங்க பார்வையில் குற்றாலத்தில் குளிக்க போகிற போது காந்தியும் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கார். அப்படி காந்தி வருகிற போது குற்றாலத்துக்கும் போயிருக்காங்க. குற்றாலத்துக்கு போகிற போது குற்றாலத்தில் குளிக்கிறதுக்கு காந்தியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த மனசு அதுதான் காந்தி. குற்றாலத்துக்கு குளிக்க போகிற போது குற்றாலநாதர் கோவில் இருக்குது. குற்றால அருவிக்கு பக்கத்திலேயே டிகேசி கூட ஒரு கடிதம், ஒரு கவிதை எழுதியிருக்கார். நான் ரொம்ப நாளாக என்னுடைய குறைகளை சொல்லிக்கிட்டே இருக்கேன், நான் எவ்வளவோ அழுது பார்த்துட்டேன், புலம்பி பார்த்துட்டேன், உன் காதில் வந்து நான் சொல்கிற குறை கேட்கல, ஏன் கேட்கலன்னு இப்போ தான் தெரியுது, குற்றால அருவியினோட ஓசை தான் உன் செவியை கேட்க விடாமல் தடுத்துருச்சோ அப்படின்னு சொல்கிறார். செவிகள் அடைத்தது கொல்லோன்னு டிகேசி எழுதுன ஒரே ஒரு பாட்டு. அப்படி சொல்லும் போது கண்ணிமைக்காது காண்தகு வெற்பில் குற்றாலத்து நாதராக இருக்கக்கூடிய குற்றாலத்து அன்னரே, பல காலம் நான் குறை சொல்லியும் கூட என் குறை கேட்கலையான்னு சொல்கிற அந்த குற்றாலநாதர் கோவில் இருக்கிறப்போ எல்லாரும் வேறு விதமாக பார்க்குற போது காந்தி அங்கே போய் நின்னோன்னு கேட்குறாரு. அருவி இந்த பக்கத்தில் கோவில், நம்ம ஆளை பற்றி தெரியும். அப்போது அவர் மனசில் தோணுது, இங்கே தாழ்த்தப்பட்டவர்கள் குளிப்பதற்கு அனுமதி உண்டான்னு கேட்குறாரு அவர். அதுதான் காந்தி. யாராவது யோசிச்சிருப்போம், நம்ம போவோம், சிப்ஸை வாங்குவோம், குற்றாலத்தை குளிப்போம், குற்றால துண்டை வாங்குவோம், குளிச்சுட்டு வந்துடுவோமேங்கிற போது காந்தி என்கிற ஒரு தாய் பண்போடு அன்போடு கருணையோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறதுனால அவர் கேட்குறார் இங்கே. ஏன்னா கோவில் பக்கம் இருக்கிறதுனால கோவிலுக்கு அனுமதி இல்லை அந்த காலத்தில், ஆலய பிரவேசத்துக்கு அப்புறம் தான் அனுமதி. அப்போ போக முடியுமான்னு கேட்ட உடனே எல்லாரும் கேட்குறாங்க, எல்லாரும் தயங்குறாங்க.
அனுமதி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே என்னுடைய சக மனிதன் குளிக்காத இந்த குற்றாலத்தில் நான் குளிக்க மாட்டேன்னு வந்துட்டாருங்க. இப்படி ஒரு தலைவனை நீங்கள் பார்க்க முடியுமா? இப்படி ஒரு ஹீரோவை நம்ம பார்க்க முடியுமா? குற்றால அருவியில் குளிக்காமல் கிளம்பி வந்துட்டார். அப்போது ஒரு தனக்கான ஒரு சுயநலமே இல்லாமல் எப்போதும் பொது நலத்திற்காக சக மனிதனுக்காக தன்னை தியாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான மனிதர் தான் காந்தி. அதோட எளிமை, நேர்மை. அவர்கிட்ட வந்து ஒரு எளிமை இருக்கும், சார் சொன்ன மாதிரி நேர்மை இருக்கும். கட்டுப்பாடுனா கட்டுப்பாடு தான். ஒரு பிரார்த்தனை, எனக்கு காலையில் ஒரு பிரார்த்தனை, சாயங்காலம் ஒரு பிரார்த்தனை நடக்கும். எத்தனையோ நாள் பிரார்த்தனை நடக்கிற நேரத்துலலாம் காந்தி போகிறாருன்னா கூட இருக்கிற அந்த மனு அவங்கெல்லாம் போய் நேரம் 5 மணிக்கு பிரார்த்தனைனா 5 மணிக்கு வரைக்கும் பெரிய பெரிய ஆளுகளோடலாம் பேசிக்கிட்டு இருப்பார். அப்போ இவங்க போய் நின்னாங்கன்னா பிரார்த்தனை நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லி கிளம்பி வந்துடுவார். அப்படி ஒரு விதிமுறை வச்சிருந்த காந்தி சில நேரங்களில் ஒரு நாள் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் ரொம்ப தீவிரமான ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ காந்தியால் வர முடியல. அப்படி இருக்கிற நேரத்தில் கூட்டத்தை தொடங்கிட்டாங்க. அப்போ கூட்டம் தொடங்க ஆரம்பிக்கப்பட்ட போது காந்தி வேக வேகமாக வர்றதுக்குள்ளே அந்த ப்ரேயர் தொடங்கிடுச்சு, பிரார்த்தனை. உடனே காந்தி வெளியில் நிற்கிற போது நீங்கள் உள்ளே போய்க்கலாமேன்னா நான் போட்ட சட்டத்தை நானே மீற முடியாதுன்னு காந்தி வெளியில் நிற்கிறார். அந்த கட்டுப்பாடு. அது மாதிரி இலையை பற்றி சொன்னாங்களே, அந்த இலையை பறிக்க போகிற நேரத்தில் அங்கே கேட்குற போது சொல்கிறார், இலையை பறிக்க போகிற நேரத்தில் அந்த மரத்திட்ட அனுமதி பெற்றையான்னு கேட்குறார். அந்த மனிதன், அந்த மனிதனுக்குள்ளே அந்த மரத்துக்குள்ளே ஒரு உணர்வு இருக்குங்கிறத காந்தி உணர்ந்ததுனால அந்த மரம் இடத்துல வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேங்கிறார் வள்ளலார். அது மாதிரி அந்த மரத்தினிடத்துல கூட ஒரு உணர்வு இருக்குது, அதுகிட்ட ஒரு அனுமதி பெறணும் அப்படின்னு போய் அந்த மரத்திட்ட ஒரு இலை பறிக்க போகிற நேரத்தில் இலை பறிச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த மரத்தினிடத்தில் பேசிக்கொண்டு பறிக்கிறோங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயம். அது மாதிரி மோகன் சார் கூட இன்றைக்கி ஒரு விஷயம் சொன்னார். ஒரு சின்ன பொருள், சின்ன விஷயம், சின்ன விஷயம் நம்ம நினைப்போம். ஆனால் அதை கொடுக்கப்பட்டவருடைய அன்பு. கம்பன் சொல்கிறார், அன்பினால் கொண்டது அமிழ்தினும் தீர்த்ததொன்றோன்னு குகன் கொடுத்த தேனை மீனையும் ராமர் வாங்கினான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஜிஏ நடேசன் அவர் வீட்டில் வந்து காந்தியை சென்னையில் இருக்கிற போது ஒரு நாள் ஒரு பையன் வந்து ஒரு பொருள் கொடுத்துருக்கார், அவங்களுடைய வீட்டில் இருக்கிற பேரன். அந்த பொருளை வாங்கி வச்சுட்டு போன காந்தி கொஞ்ச நாள் இருந்தோம் திடீர்னு பரபரப்பாக தேடிக்கிட்டு இருக்கார் எல்லா இடத்துலையும். எல்லாரும் எதை தேடுறார், ஏதோ ஒரு முக்கியமான பொருளை தேடுறார் காந்தி அப்படிங்கிறப்போ என்னன்னா இல்லை ஜிஏ நடேசன் ஐயா வீட்டிலேருந்து ஒன்று கொடுக்கப்பட்ட பொருள் அப்படின்னா ஏதோ பெரிய பொருளாக இருக்குன்னு எல்லாம் தேடுற போது கடைசியில் என்னன்னு கேட்டால் ஒரு பென்சில், ஒரு பென்சிலை தேடுறார். ஓ, பென்சிலை தேடினோன்னா எல்லாரும் புது பென்சில் போல இருக்குது, முழுமையாக இருக்கிற பென்சில் போல இருக்குன்னு அவங்கவுங்க தேடினா கடைசியில் எப்படியோ கண்டுபிடிச்சா சின்னதாக ஒரு பென்சில், இவ்வளோ காண்டு ஒரு பென்சில். ஏன் அப்படின்னு கேட்டால் அதில் பாதி எழுதியிருக்கு. எதுக்காக அந்த பென்சிலுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்னா, அந்த ஜிஏ நடேசன் அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய பையன் காந்திக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பரிசாக கொடுத்துருக்கான், தாத்தா இதை வச்சுக்கோங்க அப்படின்னு. அப்போது அந்த பையன் எனக்கு அன்பால் கொடுக்கப்பட்ட ஒரு பொருள், பொருள் முக்கியம் இல்லை, அந்த பொருளுக்கு பின்னாடி இருக்கிற அன்பு முக்கியம்னு அந்த பென்சிலை தேடி வச்சுக்கொள்கிறார். அதுமாதிரி நவகாளியில் போகிற போது கூட முதுகு தேய்க்கிற ஒரு கல் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி கூட இருக்கக்கூடியவர்களை கூட போய் வெளியே போய் தேடி கண்டுபிடிச்சி அப்படியே மீராவை கொண்டு போய் அந்த கல்லை எடுத்துகிட்டு வான்னு சொல்லி அனுப்பி அந்த கல்லை எடுத்துக்கிறாருன்னா, ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குள் கூட வாழ்க்கையினுடைய அர்த்தம் இருக்கிறது. அபிதான ஒரு கதையில் லாசாரா சொல்கிறார், ஒரு கல் அந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு எத்தனையோ ஆயிரம் காலம் வந்து கழிச்சு தான் அங்கே வந்து நிற்கிது. நிமிஷம் போய் அந்த கல்லை தூக்கி போட்டுறாரு, அந்த கல் அந்த இடத்துக்கு வருவதற்கு எத்தனை காலம் ஆகிருக்குன்னு சொல்கிறார். அது மாதிரி அந்த இடம் அந்த இடத்துல வந்து நிற்கிற போது யானை டாக்டரில் ஜெயமோகன் சொல்கிறார், காட்டுக்குள்ளே போய் நீ பேசாமல் சத்தமிட்டுக்கிட்டே இருக்காத, அந்த காடு உன்னுடைய வன்முறையை தாங்கிற தன்மையில் அது இல்லைன்னு சொல்கிற மாதிரி அந்த மனிதருக்குள், கடவுளுக்குள், அந்த மரத்துக்குள், சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்குள்ள சாப்பிட்ற ஒரு பதார்த்தத்தை கூட நேற்று சொல்கிற மாதிரி சாப்பிட்ற ஒன்று கூட அதுக்கு அனுமதி பெற்றுக்கொண்டு சாப்பிட்றது அப்படின்னு சின்ன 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 விஷயங்களை எளிமையான தன்மையில் தனக்கு ஏற்படுகிற ஒன்று ஒன்றையும் கடைசியில் ஒன்றே ஒன்று சொல்லி நிறைவு படுறேன். அதில் ஒரு நாள் அந்த அவங்க எழுதியிருக்காங்க மனு, அவங்க ஒரு நாள் வந்து காந்தி ஒருத்தரோட பேசிக்கிட்டு இருக்கார். அது மாதிரி மீரா போலக்கும் சொல்கிறாங்க. ஒரு நாள் ஒருத்தர் வந்து வேகமாக வராரு. அவரை பார்த்தோன்னா காந்தி அவர் இடத்துல வேக வேகமாக பேசிட்டு அவரை கூட்டுக்கிட்டே போகிறார். அவரை கூட்டிகிட்டு எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாரேன்னு பார்த்தா கொஞ்சம் நேரம் போனோன்னே தள்ளி போகிறாரு. இந்த அம்மா பின்னாடியே போகிறாங்க. போகிற போது அவங்க ரெண்டு பேரும் பேசுகிற விஷயம் என்னன்னு புரியல. கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் அந்த அவர் ஏதோ பேசுகிறார். பேசி முடிச்சுட்டு ஒரு பொருளை கையில் கொடுக்குறார். அந்த பொருளை வாங்கிட்டு போயிட்டு வான்னு சொல்லிட்டு வந்துட்டார். வந்தோடனே பின்னாடி வந்த அந்த மில்லி கேட்குறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னாரு. இல்லை, இப்போ வந்தவன் வந்து என்னை கொல்றதுக்காக வந்தான், கொலை செய்கிறதுக்காக வந்தான், அப்போ யார்ட்டையா சொல்ல வேண்டியதானே அப்படின்னா. இல்லை இல்லை, அவனை பேசி என்னுடைய நான் வந்து எதிர்பக்கத்தில் தான் செயல்படுறேன்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. அவருக்கு என்னுடைய நியாயத்தை புரிய வைத்து எல்லாம் பண்ணிட்டேன். சரி, என்ன பண்ணாருன்னா கடைசியில் என்னமோ ஒன்று கொடுத்தானேன்னு, எந்த கத்தியால் என்னை குத்த வந்தானோ அந்த கத்தியவே என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னா அந்த கத்தியை நான் வாங்கி வச்சுருக்கேன்னு சொன்னார். அப்போது அப்படி பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கு அருள்வாயின்னு சொல்கிற மாதிரி அன்பு இருந்தால் மட்டும்தான் சக உயிரிடத்தில் அன்பு வேண்டும் சொன்ன மாதிரி அந்த அன்புமயமான ஒரு வாழ்க்கையை எளிமை, நேர்மை, தூய்மை, சத்தியம் எல்லாத்திலையும் காட்டி கொடுத்த ஒரு மாமனிதர். அவரை பற்றி பின்பற்றிய காந்திய மாமணி விழாவில் இரண்டொரு வார்த்தைகள் நினைவு கூறுவதற்கு வாய்ப்பு நல்கிய காந்தி கல்வி நிலையத்தாருக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ராஜாராம் அவர்களே. முதல்ல மாணவிகள், பரிசு பெற்ற மாணவரும் மாணவிகளும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.